வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஆத்தூர் அருகே வசிஷ்ட நதி ஆற்றில் செத்து மிதக்கும் லட்சக்கணக்கான மீன்கள். பிப்ரவரி 18. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம், அம்மன்பாளையம் வசிஷ்டநதி ஆற்றில், லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பதால், அங்குள்ள பகுதிகளில் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் கால்நடைகள் தண்ணீரை குடிப்பதால், தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இதேமாதிரி அங்குள்ள தொழிற்சாலையில் தொடர்ந்து கழிவுநீர் கலப்பதால் மீன்கள் அதிகளவில் இறந்துவருகிறது. மாவட்ட சுற்றுச்சூழல் அதிகாரிகள், வருவாய்த்துறை அலுவலர்கள், பொதுப்பணித்துறை அலுவலர்கள், இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதேபோல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, பல லட்சம் மீன்கள் வசிஷ்டநதி ஆற்றில் செத்துமிதங்கியது. இது குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக, அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும், எந்த நடவடிக்கையும் இதுநாள்வரை எடுக்கவில்லை என தெரிவிக்கின்றனர். ஆற்றில் செத்து மிதக்கும் மீன்களை அப்புறப்படுத்தவில்லையெனில், தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில், மாநில பொறுப்பாளர், செம்முகில் ராஜலிங்கம், நூதன எச்சில்துப்பும் போராட்டம், செய்வதாக தெரிவித்துள்ளார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக, தலைமைச் செய்தியாளர், மா சௌந்தர பாண்டியன்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வசிஷ்ட நதியில் லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கிறது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதனாலும் அந்த தண்ணீரை மாடுகள் கால்நடைகள் குடிப்பதனால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அங்கு வசிக்கும் அப்போது விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ள சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆற்றில் மிதக்கும் மீன்களை அப்புறப்படுத்தி தண்ணீரை சுத்தம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் கழிவுநீர் வெளியேற்றுவதால் மீன்கள் செத்து போகிறது. இயற்கையை பாதுகாக்க வேண்டும். எந்த அரசு அலுவலர்களும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் எந்த நடவடிக்கை எடுப்பது இல்லை. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன்.